ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம உலகத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் பூமியிலேருந்து பஞ்ச தண்ணியிலேருந்து எல்லாமே கடவுளாக நம்ம வழிபடுறோம். ஒவ்வொரு மண்ணும் கூட நம்ம பார்த்தோன்னா விவசாயம் செய்யும்போது அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது இப்போ சில இடத்துல வந்து பண்ணால் புற்று இருக்கும். புற்றுக்கு வந்து பார்த்தோன்னா இயற்கை தெய்வீக ஆற்றல். எப்போவுமே சிவபெருமானுடைய இதில் கூட பார்த்தோன்னா எல்லா தெய்வங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கொடையாவும் மேலே உக்காந்துக்கூடிய அந்த நாராயணக்கூடிய இதில் பாருங்கள் படுத்துன்னு இருப்பார். எல்லாத்துக்கும் உதவக்கூடிய நாகங்கள். அந்த நாகங்கள் வந்து இயற்கையவே சக்தி அதிகம் அந்த நாகங்களுக்கு. அந்த நாகங்கள் வந்து பார்த்தோன்னா அப்போ அது குதிக்கொள்ளக்கூடிய விஷயம் எங்கன்னா மண். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இருக்காது. அது வந்து பார்த்தோன்னா சில நல்ல தெய்வ சம்மந்தப்பட்ட நாகங்கள்லாம் என்ன பண்ணுன்னா புத்து இருக்கும். அந்த புத்துல தான் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, நாகமான்னு நினச்சி வழிபட்டுருக்கோம். அப்படியேப்பட்ட புத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா நம்ம பூஜை பண்ணுறோம். வெள்ளிக்கிழமை மஞ்சள் போட்டு அதுக்கெல்லாம் குங்குமம் தடவி எல்லாம் பூசி மனசார வேண்டி தெய்வங்களை நம்ம வழிபடுறோம். ஏன்னா மலையனூரில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தோன்னா புத்து தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோன்னா எங்கே உலக லெவலில் ஃபேமஸ், எங்கே இருக்கிற மக்களும் வராங்களோ அந்த மாதிரி புத்துக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது, அவ்வளோ சக்தி இருக்குது, நிறைந்திருக்கு. ஏன்னா எல்லா தெய்வத்துக்கிட்டையும் இருக்குது தெய்வம். ஒரே தெய்வம் இல்லாமல் நாகம் இல்லாமல் தெய்வம் கிடையாது, அவ்வளோ பவர். அப்போது ஒவ்வொரு தெய்வமும் அது கூட இருக்கும்போது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த புத்துக்கு நம்ம வழிபடும் போது இந்த புத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தெய்வமாக நினச்சி வழிபட்டுன்னு இருக்கிறோம். அந்த தெய்வம் வழிபடும் போது நம்ம என்ன பண்ணுறோம், ப போயிட்டு சேலை எட்டுன்னு வந்து கட்டிட்டு அதுக்கு மஞ்சள் குங்கெல்லாம் போட்டு அதுக்கு வந்து நம்ம படையல் வச்சு இப்போ ஊதுபத்தி கற்பூரம் தேங்காய் எல்லாம் வச்சு மனசார வேண்டி என்ன வேணுமோ நம்ம நினைக்கிறத உடனே நிறைவேறுது. அதே மாதிரி நம்ம எதிரிக தொல்லையிலேருந்து மற்ற எதாக இருந்தாலும் நம்ம பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப அற்புதமான ஒரு புத்து. இது ஒரு கோயில் மேலே நம்ம அவ்வளோ வணங்குறோம். ஆனால் மக்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இதேவே ஒரு தவறான ஒரு விஷயத்தில் கொண்டு போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் நம்ம கடவுளாக வழிபட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, போயிட்டு எங்கேயாவது ஒரு செய்வன மாதிரி செய்வாங்க. செஞ்சு எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா புத்துல போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ என்ன பண்ணுவோன்னா புத்துல போட்டு அவங்களுக்கு அப்படியே டபுள் மடங்கு ஆப்போசிட் பிரச்சனை வரும்ன்ட்டு ஒரு மூட நம்பிக்கை அவங்க வச்சுக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் புத்துல போடுறவங்க பாருங்கள், அந்த புத்துல போடுறவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு நீ போடுறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் நடக்காது, ஆனால் உங்களுக்கு தான் நடக்கும். ஏன்னா யார் போடுறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா வம்சம் வம்சம் அவங்களுக்கு தோஷம் ஆகி நாகதோஷத்தை உற்பத்தி பண்ணி அவங்களுடைய வீடுலாம் வந்து பார்த்தோன்னா வீடே வந்து பார்த்தோன்னா நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா அந்த வீட்டில் கொடுத்தனம் இருக்க முடியாது, அந்த வீட்டில் அவங்களுக்கே பிரச்சனை இருக்கும், மண் அமையாது, பூமி அமையாது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு வீடு அமையல, அது அமையல, நைட்டில் வந்து உங்களை இது என்ன பண்ண இருக்கிற இடத்த விட்டு துரத்தும். இதெல்லாம் காரணம் என்னென்னா புத்துல செய்வேன்னு செஞ்சுட்டு போடுறவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். என்னை பொறுத்தவரையும் புத்து ஒரு தூய்மையான ஒரு இது, தவறான ஒரு என்ன பண்ணுறது, தகடில் பேரை எழுதி மையத்தோட சில பேர் போய் நீங்கள் அங்கே போடுங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படி சொல்லி விட்டுறது, பீ சீட்டை எழுதி போட்டுறது, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் தவறான ஒரு விஷயத்தில் போட்டுறது. இப்படியெல்லாம் போட்டால் என்ன ஆகுனா கண்டிப்பாக யார் நீங்கள் எழுதி கொடுக்குற மாதிரி அவனுக்கு கூட வராது, போடுறவங்களுக்கு தான். அதான் சொல்கிறேனே, போடுறவங்களுக்கு தான் கண்டிப்பாக நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். தயவுசெய்து சொல்கிறேன், அதை போடாதுங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னா உள்ளே போயிட்டு நீங்கள் அதை போடுறேன்னு வச்சு ஒரு தகடு போடுறவங்க, அது உள்ள ஒரு நாகம் இருக்குது, ஒரு தெய்வத்தன்மை இருக்குது. அது போயிட்டு இப்படி சுத்தும் போது அது கிழிச்சு அது இது ஆயிடுச்சுன்னா யாருக்கு அது அடிப்படும் போது யாரை திட்டம், நம்மளே தான் திட்டம்.
யார் நீங்கள் போட்டீங்களோ அவங்கள தான் அதுக்கு சாபம் விடும். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், அந்த எந்திரங்களை தயவு செய்து ஒரு தகுடோ இந்த மாதிரி ஏதாவது ம முட்டை மந்திரம் பண்ணுறது, தே க மை வச்சு பாடுறது, இதெல்லாம் தயவு செய்து சொல்கிறேன் செய்யாதங்க. இது ரொம்ப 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 முட்டாள்தனம் ஒரு விஷயம். இது வந்து புத்துன்றது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த புத்து வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லை. பாருங்கள், புத்துல வந்து பார்த்தோன்னா இங்கே கூட பாருங்கள், யாரோ ஒரு இந்த ஒடிஞ்சு போன கண்ணாடிங்கெல்லாம் பாருங்கள் எடுத்துன்னு வந்து போட்டுக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் போடாதங்க. இதெல்லாம் புத்து அதை என்ன பண்ணுறது, போட்டால் எடுத்துன்னு வந்து இதில் சொறி விட்டுறது, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறேன்னா தண்ணியில் எடுத்துன்னு போய் போடுங்க. எந்த கிளாஸ் இருந்தாங்களுக்கு சாமி சிலை உடைஞ்சாலும் சரி, எதாக இருந்தாலும் தண்ணியில் போடுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இது கட்டு கட்டி இதுலேயும் ஒரு இது மாதிரி தானே. அந்த மாதிரி தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி எதுவுமே போடாதீங்க. இது வந்து ஒரு தெய்வத்துக்கு சமம். இதை வந்து நம்ம வழிபடுறோம், வழிபட்டு நம்ம தே வேண்டிய வரங்களை கேட்டு நன்மை அடையக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லைங்க. இது நம்ம நினைக்கிறோம், இதில் எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? புத்து மண்ணில் வந்து பார்த்தோன்னா ஒரு புத்து மண்ணை எடுத்து நம்ம உடலுடைய ஆரோக்கியத்தை வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா குளிக்குவாங்க, நோய்கள் இருக்கிறதுனால. அது குளிக்கும்போது நோய் குணப்படுத்தும். இந்த புத்து மண்ணு கூட சில மூலிகைகள், சென்னை உருவி இதெல்லாம் இது பாருங்கள், சீதேவி இந்த புத்து மண்ணில் ரவை நீங்கள் வச்சு அந்த மூலிகை வச்சு தாய்த்தலை போட்டுட்டு நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். அவ்வளோ பணம் வரும், தனவசி வேலை செய்யும். இந்த மாதிரி விஷயம் இருக்கும். மலையனூரில் அந்த காலத்திலலாம் போய் பாருங்கள், அப்போல்லாம் மண் எடுத்துட்டு அந்த புத்து மண்ணை எடுத்துன்னு வந்து போட்டவே அந்த உடு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சில பேர் குலதெய்வ வசியம் பண்ணுவான்ட்டு இந்த இடத்துல வேண்டி மனசார எடுத்து போய் அவங்க குலதெய்வத்தை எடுத்து போய் வச்சாவே குலதெய்வம் வசியம் வந்துடும். அந்த மாதிரி எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம தப்பான ஒரு விஷயங்கள் செய்யலாமா? தயவுசெய்து சொல்கிறேன், இனிமேல் யார் அந்த புத்துல பண்ணி போடுறாங்க, அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க, மாந்திரிகம் பண்ணி இதை போட்டால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை வரும், இதெல்லாம் தயவுசெய்து மறந்துட்டு இதை வழிபடுங்க. இது வழிபட்டு அழகாக நீங்கள் மஞ்சள் பூசி நல்ல மஞ்சள் இதெல்லாம் குங்குமம்லாம் போட்டு வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை வந்து இதுக்கு முட்டை வைங்க, முட்டை வச்சு படிங்க, பால் ஊற்றுங்க, வச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கிங்க. இந்த திருமணம் இதெல்லாம் தோசை இருக்கும் நிறைய பேருக்கு, இந்த நாகதோசை இந்த மாதிரி நிறைய தோசைகள் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்கெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதன் தோஷத்துலேருந்து விடுதலை ஆகிரும். அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் என்ன பண்ணோம், அந்த காலத்தில் வந்து தெரிஞ்சோ தெரியாமல் சில தெய்வ சம்மந்தப்பட்ட நாகங்களை அடிச்சிருப்போம், அதெல்லாம் வந்து நமக்கு தோஷமாக மாறி இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் மறு இது வந்து இவங்க கிட்ட கேட்டு மன்னிப்பு கேட்டுட்டு பால் ஊற்றிட்டு முட்டை வச்சுட்டு போங்க. உங்களுக்கு கருணை காமிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது கூட உங்களை தீர்த்து விட்டுரும். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு விஷயங்கள் யாராவது பண்ணிட்டாங்கன்ட்டு எட்டுன்னு வந்து செய்வினை வைக்கிறது, பேப்பரில் எழுதி போடுறது, தகடு போடுறது, இந்த கருமை வைக்கிறது, இதெல்லாம் தயவுசெய்து சொல்கிறேன் வைக்காதங்க. இது ஒரு தூய்மையான ஒரு விஷயம். இதில் வந்து சகலத்தையும் வெல்லலாம். இன்றைக்கும் எல்லா கிராம சைடுகளும் எல்லா இடத்துலையும் இந்த புத்தை வழிபட்டு எவ்வளோ சூலங்கள் வச்சு எல்லாம் வேண்டுதல் வச்சு நடத்திருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நடக்காமல் வைக்க போகிறதில்ல. இதெல்லாம் ஒவ்வொரு வேண்டுதலும் நடந்த பின்னாடி தான் இதை வைக்கிறாங்க. அதனால் நிறைய விஷயங்கள் இதில் நடக்குது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இதை நல்ல வழிபடுங்க. இந்த இடத்துல சுத்தமாக வச்சுங்க. கெட்ட சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே தயவு செய்துங்க போடாதுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.